ThinkPolitics நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க நிவேதிதா சந்திரசேகர். இது ThinkPolitics அரசியல் பழகு. Tamilnadu அமைச்சரவையில ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்திகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா ரெண்டு முக்கியமான அமைச்சர்கள் ராஜினாமா செஞ்ச காரணத்தினால அவங்க அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. மூத்த அமைச்சரான ponmudi மற்றும் அமைச்சர் senthilbalaji அவங்களுடைய பதவிகளை ராஜினாமா செஞ்சதுனால ரெண்டு பேரையும் அமைச்சரவையிலிருந்து தூக்கிட்டு கூடுதலா மனோ தங்கராஜ் அவர்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டிருக்கு. 2023 அமலாக்கத்துறை சார்பா சட்டவிரோதமா பண பரிமாற்றம் செய்யப்பட்ட வழக்குல அமைச்சர் senthilbalaji கைது செய்யப்பட்டார். பின்னர் நீண்ட மாதங்களுக்கு அப்புறமா அவருக்கு பல நிபந்தனைகளோட ஜாமீன் வழங்கப்பட்டுச்சு. திரும்ப வந்து அமைச்சர் பதவியை ஏத்துக்கிட்டு அமைச்சரா பதவி வகிச்ச அவரு இப்போ அந்த பதவியில இருந்து ராஜினாமா செய்யறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த வழக்கோட விசாரணையின் போது நீதிமன்றம் ஜாமீன் வேணுமா இல்ல அமைச்சர் பதவி வேணுமா, அதுக்கு உடனடியா பதில் சொல்லணும் அப்படின்னு சொன்னதுதான். இப்போ ஜாமீன் தான் வேணும், அமைச்சர் பதவி வேண்டாம் அப்படிங்கறத அவரே சொல்ற வகையில அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு. அதே மாதிரி மூத்த அமைச்சரான ponmudi சர்ச்சை பேச்சு மற்றும் அமலாக்கத்துறை விசாரணை அப்படின்னு ரெண்டு வழக்குல சிக்கியிருந்த காரணத்தினால இப்போ அவரும் தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு. இப்போ அமைச்சர் senthilbalaji வகிச்சுக்கிட்டு வந்த மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கருக்கு கூடுதலா ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி அமைச்சர் senthilbalaji பார்த்துக்கிட்டு இருந்த இன்னொரு இலாக்காவான மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை அமைச்சர் முத்துசாமிக்கு கூடுதலா வழங்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில மூத்த அமைச்சர் ponmudi பார்த்துக்கிட்டு இருந்த வனத்துறை இலாக்கா இப்போ அமைச்சர் எஸ் எஸ் ராஜகண்ணப்பனுக்கு கூடுதலா ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. கடந்த செப்டம்பர் மாதம் தான் அமைச்சரவையில இருந்து அமைச்சர் மனோ தங்கராஜ் நீக்கப்பட்டிருந்தாரு. இந்த நிலையில இப்போ இந்த ரெண்டு முக்கிய அமைச்சர்கள் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்ட காரணத்தினால மனோ தங்கராஜ் அவர்களுக்கு மறுபடியும் அமைச்சரவையில பதவி வழங்கப்பட்டிருக்கு. இப்போ அமைச்சர் மனோ தங்கராஜுக்கு அவரு ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த பால்வளத்துறையே வழங்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த மாதிரியான மாற்றங்கள் Tamilnadu அமைச்சரவையில அடுத்தடுத்து நடந்ததுனால இன்னுமே சில மாற்றங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. காரணம், இன்னும் கூட ஒரு சில முக்கிய அமைச்சர்கள் மேல சில வழக்குகள் விசாரணையில இருக்கு அப்படிங்கிறது தான். இந்த வழக்கு விசாரணை அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும் அப்படிங்கறத பொறுத்து தான் அடுத்து அமைச்சரவையில என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நமக்கு தெரிய வரும். இது ThinkPolitics அரசியல் பழகு.